பிரபல நடிகை hema malini மற்றும் தர்மேந்திரா நட்சத்திர ஜோடிகளின் மூத்த மகளான esha deol 2002ஆம் ஆண்டு ஹிந்தியில் நடிகையாக அறிமுகமானார். பின்னர் ரித்திக் ரோஷன், ஷாருக் கான் போன்ற பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். இவர் தமிழிலும் ஒரே ஒரு படத்தில் நடித்துள்ளார். 2004ஆம் ஆண்டு இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் சூர்யா, மாதவன், சித்தார்த் ஆகிய 3 நடிகர்களை வைத்து மல்டி ஸ்டார் படமாக எடுக்கப்பட்ட படம் தான் ஆயுத எழுத்து. இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக ஈஷா நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஹிந்தியில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்ததால் தமிழ் பட வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதைத் தொடர்ந்து கடந்த 2012ஆம் ஆண்டு பாரத் தக்தானி என்கிற இளம் தொழிலதிபரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவரின் திருமணம் பாலிவுட் திரையுலகமே ஆச்சரியப்படும் விதத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த ஜோடிகளுக்கு ராத்யா மற்றும் மிராயா என 2 மகள்கள் உள்ளனர். திருமணமாகி குழந்தை பெற்றுக்கொண்ட பிறகும் சில படங்கள் மற்றும் வெப் சீரிஸ்களில் கவனம் செலுத்தி வந்தார் esha deol. நேற்று தன்னுடைய விவாகரத்து குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இந்த அறிக்கையில், நாங்கள் பரஸ்பரமாக பிரிந்து செல்ல முடிவெடுத்துள்ளோம். எங்கள் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தின் மூலம் எங்கள் 2 குழந்தைகளின் நலன் எங்களுக்கு மிகவும் முக்கியம். எனவே அவர்களுக்கு சிறந்த பெற்றோராக இருப்போம். எங்கள் தனியுரிமை மதிக்கப்படுவதை நாங்கள் வரவேற்கிறோம் என தெரிவித்துள்ளனர். ஈஷாத் மற்றும் பாரத் விவாகரத்து பெற உள்ளதாக சில தகவல்கள் பாலிவுட் திரையுலகில் வட்டமிட்டு வந்தது. ஆனால் இது குறித்து esha deol தரப்பில் இருந்தும் பாரத் தரப்பில் இருந்தும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படாமல் இருந்தது. இந்த தகவலை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.